Vendhar தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான ஜோதிட சவால் நிகழ்ச்சி. தொகுத்து வழங்குவதற்காக நான் ஹரிணி சாந்தி. வழக்கம் போல இன்றைக்கும் நம்ம அரங்கிற்கு ஜீவநாடி ஜோதிடர் பாபு ஐயா வந்திருக்காங்க. ஐயா கிட்ட கேட்கறதுக்கு ஏராளமான கேள்விகள் இருக்கு. கேள்விகள் கேட்கறதுக்கு முன்னாடி ஐயா நிகழ்ச்சிக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம். vendhar T V நேயர்களுக்கும் கொரோனா குறைகளுக்கும் இன்னைக்கு அகஸ்ட் என்ன சொல்றார் பார்ப்போம்.
ஏ நம்ம போன வாரமே வந்துட்டு இந்தியா பாகிஸ்தான் தாக்குதல் பற்றி பேசிகிட்டு இருந்தோம். பாகிஸ்தான் தொடர்ந்து எல்லையில் வந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. அதற்கு பதிலடி தாக்குதலும் இந்தியா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த எல்லை பதட்டம் அப்படின்றது எப்போதான் ஐயா ஒரு தீர்வுக்கு வரும்?
அதாவது ரெண்டு கண்ட்ரியுமே எப்பவுமே வழியாக இருக்க கண்ட்ரி, நல்ல ஒரு இதுவாக இருக்க கண்ட்ரி. ஆனால் இப்போ சில தீவிரவாதிகள் சில வழினால் இந்த பிரச்சனைகள் ஏற்படுது. அது இல்லாமல் சில வேறு ஏதோ ஒரு குரூப்பு பண்ண ஒரு பிரச்சனைனால அதெல்லாம் அடிபட்டுரும். இப்போ சில ஆளுங்களை வந்து இவங்க வந்து முக்கியமான ஆளுங்களை இவங்க வந்து பிடிக்கணும், முக்கியமான ஆளுங்களை அழிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டெப்பு இந்தியா எடுத்திருக்கு. அதுக்கான வழிமுறைகள் இந்த ஸ்டெப்பு மூலியமாக இருக்குது. அது மூலிமா சில பிரச்சனைகள் பாகிஸ்தானில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பிரச்சனைகள் இல்லாத அளவுக்கு வழி பண்ணி செயல் பண்ணி, ஏன்னா உடனே இதை சண்டைன்னு எடுத்துன்னு வர மாட்டாங்க. ஆனால் சில வழிகள் எடுத்துன்னு வரலாம். அதாவது உள்ளே வந்து நமக்கு முக்கியமான வீரர்கள், ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸ், ஸ்பெஷல் வழியாக இருக்கக்கூடியவங்க, இவங்கெல்லாம் வந்து இதில் இன்வால்வ் ஆகி இதுக்கான அது பேர் வந்து சர்ஜிக்கல் இதுன்னு சொல்லுவாங்க, புரியுதானே? surgicalstrike சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடிய சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்னா ஒரு முக்கியமான டாக்டர் தான் ஒரு ஆப்ரேஷன் பண்ண முடியும். அந்த ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு அளவாக இருக்கக்கூடிய ஆளுங்க வழியாக அது செய்யக்கூடிய தன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வரலாம். அப்போ சில ஆளுங்களை, முக்கியமான ஆளுங்களை அவங்க பிடிக்கிறதுக்கோ இல்லை அந்த அவங்கள பிரச்சனை பண்ணுறதுக்காக அப்படி எடுத்துன்னு போகிறதுக்கோ ஒரு வாய்ப்பு உண்டு. இந்த மூணு நாளில் தெரியும். அப்படி இல்லைன்னா பதினேழாம் தேதி தாண்டின் இந்த பதினேழாம் தேதி வரைக்கும் ஒரு ப்ரெஷர் இருக்கும், மிகப்பெரிய ஒரு குழப்பங்கள் மேல் நோக்கி இருக்க மாதிரியா இருக்கும். அது கூட ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். சில விஷயங்கள் ஏற்படும் போது பாகிஸ்தானுக்கும் நமக்கும் அந்த ஒப்பந்தங்கள் மூலமாக சில விஷயங்கள்லாம் சைன் போடுவாங்க. எல்லா விஷயங்களும் மாற்றங்கள் ஏற்பட சொல்ல இந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு விடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத சொல்கிறார். நிறைய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இந்தியாவிலுமே வந்து இந்த சுற்றுலா தலங்களெல்லாம் வந்து மூடியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்காங்க இல்லையா? இதுக்கெல்லாம் ஒரு தளர்வு அப்படின்றது எப்போங்க ஐயா வரும்?
கரெக்டாக இந்த ஆறாம் மாதம் ஜூன் மாதம் மாறிடும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கம்ப்ளீட்டாக மாறும்.
ம் ஓகேங்கய்யா. நம்ம போன தடவை வந்து ராகு கேது பயிற்சிக்கான விளைவுகள் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்றத நீங்கள் தெளிவாக சொல்லியிருந்தீங்க. இதில் சந்தேகம் என்ன அப்படின்னா, ராகு கேது அப்படின்ற கிரகங்கள் வந்து நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இது நிழல் கிரகங்களாக இருக்கும் பட்சத்தில் கூட இதோட பயிற்சி வந்து இவ்வளவு பாதிப்புகளை ஏற்படுத்துறதுக்கான காரணம் என்னங்கய்யா?
ராகு கேது பேசுனா ஒரு நாள் ஆகும். சாதாரண விஷயம் ராகு கேதுன்றது. ராகு கேது தான் சாயாகிரகம். சாயாகிரகன்றது நிழல். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒரு நிழல் எப்படி இருக்கோ அது மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒரு நிழல் தேவைப்படும். அந்த நிழலாக இருக்கக்கூடியது தான் இந்த ராகு கேது. இதுதான் உலகத்தில் மிகப்பெரிய ஆராய்ச்சி. மிகப்பெரிய ஆராய்ச்சியில் மிகப்பெரிய விஷயங்கள் இருக்குது இந்த ராகு அண்ட் கேது. அதாவது எப்பவுமே பிறக்கக்கூடியது பெண்டமாக இருக்கக்கூடியது தான் கேது. கேது தான் பிறக்குது. அதே நேரத்தில் அண்டமாக இருக்கக்கூடிய ராகு, உலகத்தில் இருக்கக்கூடிய அண்டமாக இருக்கக்கூடிய ராகு தான் ஒரு ஒரு ஆத்மாவை எடுத்துன்னு போயிடும். அந்த நன்மையை செய்யக்கூடிய தன்மை ராகு கொண்டே தான் உண்டு. ராகு கொடுக்குறா போல யாரும் செய்ய முடியாது. ஆனால் ராகு கொடுக்குற இம்சை யாராலும் தாங்க முடியாது. இது ஜாதகத்திலே உண்டு, எல்லா ஒரு இதுலேயும் உண்டு, பழமொழியிலே உண்டு. அது மாதிரி தான் ராகு கொடுக்கும் போது எப்படி கொடுக்குறானோ அதே மாதிரி அவன் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய இம்சையை மனசார நிலையாக இல்லாமல் ஆக்கிடுவான். எப்படின்னா ஒரு மென்டல் ஆக்டிவிட்டிஸ் ஆக்கக்கூடிய தன்மை இந்த ராகுக்கு உண்டு. ராகு வந்தால் மன நிம்மதி போயிடும், மனசில் ஒரு தைரியம் போயிடும். அதாவது தைரியத்தை இல்லாமல் ஆக்கிடுவான். ஸோ எவ்வளோ பெரிய மிகப்பெரிய தைரியமாக ஒரு வெள்ளசாலியாக இருப்பான். இந்த ராகு வந்ததுன்னா அந்த ராகுனால அவன் மனசு ஏதோ பிரச்சனை வரப்போகுது, ஏதோ குழப்பம் வருது, இந்த குழப்பத்தில் மாட்டிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் வரும். அதனால தான் ராகு எந்த வீட்டில் போய் உட்காரானோ அந்த வீட்டோட பலத்தை எடுத்துருவான். ஸோ அந்த வீட்டோட பலத்தை எடுக்க சொல்ல அப்போ என்ன ஆகிடுனா அவன் யாரானா அவன் மாறிடுறான். ஸோ அப்போ சனி வீட்டில் உட்காடுறான். சனி வீட்டில் வந்து கும்பத்தில் உட்கார சொல்ல என்ன ஆகிடுனா சனியோட பலத்தை எடுத்துருவான். அப்போ சனி ரெண்டரை வருஷம் இதுக்கு முன்னாடி என்ன பிரச்சனை பண்ணாரோ அதை இவன் ஒன்றரை வருஷத்துலேயே கொடுத்துருவான்.
ஓ
அதனால தான் அந்த ப்ராப்ளமே. அதனால தான் அந்த சனியோட பலத்தை இவன் எடுக்கப்போ என்ன ஆகிடும், மிகப்பெரிய சாதாரண விஷயத்த நேரடியாக நடந்ததை மறைமுகமாக செய்வான். ஸோ எது நடக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அது நடந்துடும். எது நடக்கக்கூடாத செயல் நடக்கிறோமோ அது நடந்துடும். அந்த மாதிரி செயல் பண்ணக்கூடியது தான் அந்த ராகு. ராகு போல் உலகத்தில் யாராலும் அதான் சாயாகிரகம், கண்ணுக்கு தெரியாத ஒரு பொருள். எந்த ஒரு விஷயமே கண்ணுக்கு தெரியாத பொருள் தான் காற்று ரூபமாக நமக்கு வரும். அந்த காற்று நமக்கு தெரியாது, காற்று ரூபமாக அடிச்சிருப்போம். ஒரு இன்சிடென்ட் நடக்க சொல்ல ஒரு காற்று ரூபமாக எதிர்பார்க்காத ஒரு செகண்டில் நடக்கும். அந்த செகண்டில் செய்யக்கூடியவன் தான் ராகு. ஒரு செகண்டில் மறைமுகமாக ஒரு செகண்டில் ஒரு இன்சிடெண்ட்டை கொடுத்துருவான். அந்த செய்யக்கூடிய தன்மையோட தான் ராகு.
ம்
அதே மாதிரியா சூரியனோட பலத்தை எடுத்துடுறான் கேது. கேது போய் சூரியனோட வீட்டில் சிம்மத்து வீட்டில் உட்காடுறான். அப்போ உட்கார சொல்ல சூரியனோட டோட்டல் பவரே போயிடுது. அப்போது குருக்கே வேலை இல்லாமல் ஆகிடுது. ஸோ குருவோட பலமே இல்லாமல் போயிடும். குரு எப்பவுமே மிதுனத்தை நல்ல பார்வையில் உட்கார்ந்தோன்னா அப்புறம் இந்த தடவை மிதுனத்தில் போய் உட்காடுறான். இப்போ மிதுனத்தில் உட்கார சொல்ல உண்டை பாருங்கள், மே மாதம் பதினொன்னா பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறமா பாருங்கள், குரு பலம் இல்லாமல் ஆயிடுறான்.
ஓ
குரு பலம் இல்லாமல் குரு தன்னோட வீட்டை பார்த்தா விட குரு பலம் இல்லாமல் ஆகிடுவான். அப்போ பலம் இல்லாத குரு மிதுனத்தில் உட்கார சொல்ல என்ன ஆகிடுன்னா போர்க்களங்கள் வந்து நிறைய ஏற்படும், சர்ச்சைகள் ஏற்படும், சண்டைகள் ஏற்படும், ஒவ்வொரு மனித மனிதனுக்கான வாய் வாய் வாக்குவாதங்கள் ஏற்படும். சில அரசியலில் மிகப்பெரிய திருப்பங்கள் ஏற்படும். அந்த திருப்பங்களை பார்த்தீங்கன்னா சில கட்சிகள் கட்சி விட்டு மாறிடுவாங்க.
ம்
எதிர்பார்க்காம சடனாக இவங்களா இப்படி மாறிட்டாங்க அப்படின்ற ஒரு நிலைமை ஏற்படுறதை நம்ம பார்க்க போகிறோம் இன்னும் கொஞ்ச நாளில். ஸோ இது ஜூன் ஜூலைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும். அந்த பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுறது இல்லாமல் பலவிதமான கூட்டு முயற்சிகள் ஏற்படும்.
இந்த கூட்டு முயற்சிகளோட வழிகளை வந்து அவங்கள கூட்டு முயற்சியாகி அவங்கள டெவலப் பண்ணி விட்டுட்டு இவங்க வெளியே வர காரணமாகவும் இருப்போம்.
ஓ.
அந்த ஒரு நிலைமை ஏற்படுக்கிறதுக்கான இந்த யோகத்தில் இருக்குது. அது இந்த ஒன்றரை வருஷத்தில் நடக்குது. அப்போது இந்த ஒன்றரை வருஷத்தில் ஆகுனா அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரைக்கும் இது இருக்குது. ஸோ அடுத்த வருஷம் எண்டு வரைக்கும் இருக்கிறதுனால இந்த எலெக்ஷனில் ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதையும் நான் சொல்கிறேன். புரியுதா எனக்கு? எலெக்ஷன்லையும் பலவிதமான மாற்றங்கள், அதெல்லாம் வேறு வேறு விதமான கூட்டணிகள், வேறு வேறு வழியான அமைப்புகள் வந்து ஏற்படுகிற தன்மை இந்த ராகு பண்ண ஆரம்பிப்பான். ராகுன்றது மனசில் வரக்கூடிய சஞ்சனைகளை தூண்டி விடுவான், எண்ணங்களை தூண்டி விடுவான், அறிவையும் தூண்டி விடுவான், செயல்பாடுகளை செயல் பண்ணக்கூடிய நிலை தான் இந்த ராகு.
ம்.
அதனால தான் எல்லா கிரகங்களுக்கு அப்பாற்பட்ட ராகு இன்றைக்கி வரைக்கும் நிறைய வந்து சொல்கிறாங்க, எவ்வளோ விஷயங்களை சொல்கிறாங்க. ஸோ ஒரு சயின்டிஃபிக் ரீதியாக எடுத்தீங்கன்னா பிளாக் ஹோல், உலகத்தில் மிகப்பெரிய பிளாக் ஹோலே ராகு தான். எல்லா கிரகத்தையும் முழுங்கிடும்னு சொல்கிறாங்க. ஸோ பிளாக் ஹோல் வந்து டெவலப் ஆக டெவலப் ஆக எல்லா கிரகத்தையும் முழுங்கிடும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த ராகு. அந்த காலத்திலே ராகுக்கு வந்து இவ்வளோ பெரிய பிரதன்மை வச்சாங்க. இந்த ப இவ்வளோ பெரிய முதன்மை வைக்கிறதுக்கு காரணனால தான் ராகுக்கு எதுக்குள்ள கிரகங்கள் இருந்தால் அந்த ராகு கிரகங்கள் கிரகங்களாக இருக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கோ இல்லை ஆணுக்கோ அதே ஜாதகத்தை வச்சு கல்யாணம் பண்ணுன்னு சொல்கிறது காரணமே இந்த ராகுவோட சிம்டம்ஸ். அது இல்லாமல் ராகு பாவகிரகமாக போய் உட்காந்துட்டான்னு வைங்க, அந்த பாவகிரகமாக உட்காரப்போ என்ன ஆகிட்டேன்னா அவன் செயல்கள் எல்லாமே பாவமாக படும். சில ஆளுகள் பலவிதமான கொட்டிஸ்னாக இருப்பான், ஒரே நாளில் கீழே இறங்கிடுவான். அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. விஜயமலையா எடுத்துங்க, அவன் வந்து ஒரு பெரிய லெவலில் இருப்பான், அவன் ஊரை விட்டே ஊரை கொண்டு ஆகிடும்.
ம்.
வாழ்க்கையில் அவன் நிரந்தரமாக நிற்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்காது. அது not Vijay Mallya சொல்ல, எவ்வளோ பேர் போயிருக்காங்க. இப்போ ஜ ஐபிஎல் நடத்தினவர்கள்லாம் போயிருக்காங்க, நிறைய பேர் கிரிக்கெட் விளையாட அந்த அந்த கேமை உருவாக்கினவங்கெல்லாம் போயிருக்காங்க, டுவெண்ட்டி டுவெண்ட்டி உருவாக்கினவங்களாம் அவங்களாம் இல்லாமல் போயிட்டாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி உருவாக்கக்கூடிய நிலைமை இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா இந்த ராகு தான். ஸோ ராகு எந்த நேரத்துலையும் மாற்றுவான், எந்த நேரத்துலையும் ராகு.
ம்.
அதனால் இந்த வாட்டி வர்றது வந்து சண்டால யோகத்தில் வரான்.
ஓ.
அவன் பகையாக உட்காடுறான் கும்பத்தில்.
ம்.
அடுத்த ரெண்டு ஒன்றரை வருஷத்துலேயும் அவன் போய் திரும்ப பகையில் தான் உட்காடுறான் மகரத்தில். ஸோ அவன் ஒரு நட்பு கிரகமாக இருந்தாலும் பகையாக தான் உட்காருவான். அப்போ பகையாக உட்கார சொல்ல அவனுக்கு எல்லாமே என்னென்னா எதை பார்க்குறானோ அந்த விஷயத்தை பெருசாக்கிட்டு போயிடுவான். எது நம்ம சின்ன விஷயம் நினைக்கிறோமோ அந்த விஷயத்தை பெருசாகும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மீடியாவில் மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். மீடியா விஷயங்களில் நிறைய பெரிய வழிகளை வந்து காட்டுற அளவுக்கு வந்துடும். மிகப்பெரிய உலகத்தில் நடக்காத சில விஷயங்களை நம்ம எதிர்பார்க்காத கற்பனை கெட்டாத விஷயங்கள் நடக்கக்கூடிய அளவுக்கு வரும். இருந்தாலும் பிரளயங்கள் வர காலம், இந்த பிரளயங்கள் வர காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதகங்கள் ஜாதக வழியாக நடக்கக்கூடியது புரியுது. இதெல்லாம் வந்து தெய்வ பலங்கள் கொண்டு தான் எல்லாமே அடங்கும்.
ம்.
அப்போது தெய்வ பலங்கள் கூட வந்து அதிகமாகும். ஆனால் தான் சிம்மத்தில் எப்போ போய் கேது உட்காடுறானோ அதிகமான ஆன்மீகம் பெருகும், அதிகமான வழிகள் வந்து பெருகி இந்த பலங்களை வந்து குறைக்கும். இந்த பலங்கள் நமக்கு மனசில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நிலைமையாக மாற்றக்கூடிய தன்மை இந்த கேதுக்கு உண்டு. ஆனால் அதே நேரத்தில் ராகு பல விஷயங்களை உருவாக்கி பிரச்சனையை உருவாக்கக்கூடிய நிலைமையாக வரான். அதனால் இது வர்றது ஒரு நல்லது செய்தான். எப்பயுமே ராகு வந்து கெட்டது செய்ய மாட்டான், நல்லது செய்யறதுக்கு தான் போகிறான். அப்போ இந்த மாதிரி யோகங்களை கொடுத்து இந்த மாதிரி பிரச்சனையை கொடுத்து கடைசியாக ஒரு நல்லது செஞ்சு கொடுக்கக்கூடிய நிலைமை அவனுக்கு ஏற்படும்ன்றதை தான் சொல்கிறேன். ராகு வந்து ராகு போல் கொடுப்பார் இல்லை, புரியுதா? ராகு போல் கெடுப்பார் இல்லை, புரியுதா எனக்கு?
ம்.
இதுதான் பழமொழியான வழி. இருந்தாலும் ராகுக்கு இம்சையாக இருக்கக்கூடிய ஒரே ஆள் யாருன்னா அதை அழக்கக்கூடிய சக்தி அம்பாள் தான்.
ம்.
ஸோ அம்பா பராசக்தி தான். புரியுதா எனக்கு? எப்பயுமே அதை பராசக்தியை வேண்டக்கூடிய நிலைமை வரணும். பர்டிகுலராக அந்த கும்பராசிரியர்கள் ராசிக்குன்னு சொல்லிடுறேன், பர்டிகுலராக அந்த கும்பராசி நேயர்களும் சரி சிம்மராசி நேயர்களும் அம்பாலை வேண்டது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதே நேரத்தில் இது வந்து என்னதான் கும்பத்தில் போய் ஜென்மத்தில் உட்காந்தாலும் புரியுதா எனக்கு, விரையாதிபதி ஆயிடுவான். இந்த விரையாதிபதி அவசரம் நிறைய விரயங்கள் வரும். ஒரு அரசாங்கத்துக்கு பணமே இல்லாமல் போகும். பல அரசாங்கங்கள் வந்து எக்கனாமிக்னால குறைஞ்சிடும். அவங்களால ஒரு ப பதட்ட நிலைமைகள் போகிற நிலைமை வந்துடும். ஒரு எக்கனாமிக் ஒரு பெரிய பதட்ட நிலைமைகள் ஏற்பட்டுரும்.
ம்.
ஒரு போர் போகிறதுக்கு முன்னாடி நம்ம நிலைமை பதட்ட நிலைமை ஆயிடுச்சுன்னா அது வேணான்ற நிலைமைக்கு வந்துடும். அந்த நிலைமை ஏற்படுத்தி அதான் ஒரு பெரிய இதுவாக்கி புரியுதா எனக்கு, அந்த நிலைமையே வேணான்னு சொல்கிற அளவுக்கு வரக்கூடிய தன்மை இந்த ராகு பண்ணக்கூடிய தன்மையாக இருப்பான். ராகு பத்து பயப்படணும்னு கிடையாது, சாயா கிரகம் நிழல்.
ம்.
என்றைக்குமே நம்ம உலகத்தில் எது இல்லைன்னு நினைக்கிறோமோ அது இருக்குன்னு காட்டக்கூடிய சக்தி இந்த ராகுக்கு மட்டும்தான் உண்டுன்றதை சொல்கிறார்.
ஐயா, நீங்க சொல்றது பார்த்தா இப்போ சனி பகவானை காட்டிலுமே வந்து ராகு கேதுக்கு வந்து பயங்கர வீரியம் இருக்க மாதிரி இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், சனிக்கே அது அவனோட நிழலை காட்டக்கூடிய சக்தி வந்து ராகுக்கு உண்டு இல்லையா?
ஓகே.
புரியுதா? அதனால தான் பாருங்கள், சண்டை நடக்கிறப்ப அந்த ராகுக்கு எது ஒன்றா இருக்குது, இப்போ தான் மாறி இருக்குது.
ம்.
சடனாக ஒரு ப பிரச்சனையை கொடுக்க போகிறான்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். ஏன்னா அந்த ராகுவும் சனியும் ஒன்றா சேரக்கூடாது.
ம்.
புரியுதா? ரெண்டுமே கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, ஃபயர் சம்மந்தப்பட்டது. இந்த ஃபயர் வந்து கடல் மார்க்கமாக வரலாம். இப்போ வந்து கும்பத்தில் உட்காந்தா கும்பம் வந்து ஜல ஜலத்தில் இருக்குது. ஸோ ஜலத்தில் இருக்கிறதா ஜல சத ஜலத்தில் தான் சண்டைகள் ஏற்படும், ஜலத்து வழியால் பிரச்சனைகள் ஏற்படும். அந்த மாதிரி புரியுதா? வாட்டர் இருக்க ஏரியா, தண்ணி இருக்க ஐஸ் ஏரியா, இந்த ஏரியாலாம் மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நிலைமை இருக்குன்றதை சொல்கிறார்.
இப்போ ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் தான் வந்து நம்மளுக்கு இந்த இந்தியா கே இந்தியா பாகிஸ்தானுடைய பிரச்சனை, தாக்குதல்கள், இந்த எல்லை பதட்டம் இதெல்லாம் இருக்கு நீங்க சொன்ன மாதிரி. இப்போ இது வந்து இன்னும் அதிகமான வேற எதுவும் பிரச்சனை நம்ம நாட்டுக்கு கொடுக்குங்களாங்க ஐயா?
ரெண்டு, பொருளாதாரம். இந்த பொருளாதார வீழ்ச்சி பெருசாக இருக்குது. அது இல்லாமல் எக்கனாமிக் ரொம்ப குறைஞ்சிரும். அது இல்லாமல் ஷேர் மார்க்கெட், பர்டிகுலர் அந்த ஷேர் மார்க்கெட்டை வந்து டவுன் பண்ண போகிறான். ஒரு பர்டிகுலர் இஷ்யூனால பெருசாக டவுன் பண்ணி அப்படி தூக்குவான். டாலர் கொஞ்சம் குறையும், அப்புறம் டாலர் ஏறும். டாலர் குறையிறதுக்கான தன்மை ராகு தான். ஸோ டாலரை குறைச்சிருவான், மதிப்பு குறைப்பான். ஸோ அந்த மதிப்பு குறைக்கக்கூடிய தன்மை அவன் அறியாமல் சில செயல்கள் செய்கிறப்போ மதிப்பு குறைக்கக்கூடிய தன்மையை செய்யக்கூடியது இந்த ராகுவோட வேலை. அப்போ பண்ண சொல்ல இதெல்லாம் குறையும். மெட்டல், கோல்டு, சில்வர் இதெல்லாம் வந்து கொஞ்சம் இறங்கி ஏறும். ஆனால் இறங்க சொல்ல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. எப்படி செய்வான்றது சொல்ல முடியாது, புரியுதா? ஆனால் ஏறுறது எப்படி செய்வான்னு அதுவும் சொல்ல முடியாது. எந்த லெவல் வேணாலும் ஏற்றுவான். ஆனால் அந்த ஃப்ளெக்சிபிள் வந்து யாராலுமே கணிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலைகள் ஏற்படுறத சொல்கிறேன்.
இப்போ பொருளாதார பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைனால பாகிஸ்தானுடைய பங்குகள் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. இப்போ இந்தியாவோட பங்குகளும் வீழ்ச்சி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா?
போருன்னு வந்துன்னா விற்பனை இருக்காது, கால் பங்கு குறைஞ்சிரும். ஸோ அந்த கால் பங்கு குறைக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ உஷாராக இருக்கணுமோ அவ்வளோ வழி பண்ணணும். அப்படி இல்லைன்னா நிறைய எக்கனாமிக் அடிப்படும். நிறைய பெரிய ஷேர்ஸ்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக டீல் பண்ணுங்கள். பெரிய ஷேர்ஸ்லாம் கொஞ்சம் விற்றுருங்க, அதை பண்ணுங்கள். ஆனால் சப்போஸ் இல்லைன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, வந்ததுன்னா கண்டிப்பாக எக்கனாமிக் இருக்குது.
ராகு கேது பெயர்ச்சியினுடைய விளைவுகள் எல்லாம் நம்ம கண்கூட பார்த்துட்டு இருக்கோம். இப்போ தொடர்ந்து மே பதினொன்றாம் தேதி குரு பெயர்ச்சி வருது இல்லைங்களா? இந்த குரு பெயர்ச்சியினால இப்போ நம்மளுக்கு ஆல்ரெடி இருக்க இந்த பிரச்சனைகள்லாம் ஒரு தீர்வுக்கு வருங்களா? இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை வந்து ஒரு தீர்வுக்கு வருங்களாங்க ஐயா?
ஒரிஜினலாக கணக்கு எடுத்தால் ஏப்ரல் பதினெட்டே அவர் ஜம்ப் ஆயிடுறார். இருந்தாலும் மே மாதம் தான் பூரா எல்லா எல்லா ஒரு பஞ்சாங்கத்திலையும் வரக்கூடிய ஒரு நிலைமை மே பதினொன்றாம் தேதி மாறுறார். மே பதினொன்றாம் தேதி மாறுது ஒரு பெரிய பலனை கொடுக்க போது குரு மாற்றம் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இருந்தாலும் குரு மிதுனத்துக்கு நல்லவன் கிடையாது. ஸோ மிதுனத்தை போய் ஜென்மத்தில் உட்காரப்போ அவன் நல்லா கிடையாது. அவன் கடகத்தில் உட்கார்ந்தனா பல, அதாவது நெக்ஸ்ட் இயர். ஆனால் மிதுனத்தில் உட்கார சொல்ல ஒரு பெரிய பலன் கொடுக்க மாட்டான். நிறைய பேர் எதிர்பார்த்த பலன் இருக்காது. மெயின்லி பார்த்தீங்கன்னா கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு பிரச்சனை ஏற்படலாம். அதே நேரத்தில் வந்து டெக்ஸ்டைல்ஸ் இது சம்மந்தப்பட்டது பிரச்சனை வரலாம். இல்லைன்னா ஐடி ஃபீல்டு, ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்படுத்தி வரலாம். அதே மாதிரியா இந்த என்ன சொல்கிறாங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த ஃபீல்டில் இருக்கவங்க, இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பெருசாக டெவலப் பண்ணுறவங்க சில இடத்துல ஒரு சடனாக ஸ்டக் ஆகக்கூடிய நிலைமை. ஸோ இந்த மாதிரி பதட்டங்கள் ஏற்பட்டால் சில வீடுகள் விற்காது, சில இடங்கள் விற்காது. அந்த மாதிரி நிலைமைகள் வர வேண்டிய பணங்கள் வராமல் எதிர்பார்க்காமல் நிற்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கு இந்த குரு வந்து வழியாக பண்ணுவான். அந்த நிலைமைகள் ஏற்படுறதா இது பொதுவாக பொதுவாக அந்த உலகத்துக்கு சொல்கிறதுக்கான வழிகள் புரியுதானே. சில இடத்துல இன்ஸ்டன்ட்கள் ஏற்படும், சில மலை சரிவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மாதிரி நிலைமைகள் ஏற்படக்கூடிய நிலைமை இருக்குது. ஆனால் குரு எவ்வளோ தான் வழி பண்ணாலும் பாதகத்தை கொடுக்க மாட்டான், அவன் நல்லவன். ஸோ குரு எப்பவுமே ஒரு வழியை தான் செஞ்சிருப்பான். ஸோ யாருன்னா ஒருத்தர் அவன் கூட சேரப்போ நல்லவன் சேர்ந்தால் வழி வரும். அதே நேரத்தில் கெட்டது போய் சேர்ந்தால் அந்த கெட்டதுக்கான வழிகள் நடக்கும். அந்த மாதிரி நடக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுனால ஒரு சூரியனோ இல்லைன்னா அதுக்கு தகுந்தா இருக்கக்கூடிய ஒரு புதனோ போய் சேர்றப்போ அதில் பலன் இல்லாமல் ஆகிடும். அதே நேரத்தில் சுக்கிரனோ இல்லைன்னா அதில் இருக்கக்கூடிய செவ்வாய் குருமங்கள் அவங்க போய் உட்காரப்போ எல்லாமே பாதகமாக முடியும். அதனால தான் இந்த நாற்பத்தஞ்சு நாள் முப்பது நாள் சுக்கிரன் இதை மாறி மாறி அது போய் அதை உட்கார சொல்லும். அந்த கிரகங்களுக்கு ஏற்ற மாதிரி அது கூட உட்காரப்போ அது துணைக்கோளாகி அதுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். சிலருக்கு ஒரு மாதம் வியாபாரம் இருக்காது, ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா நல்லா டெவலப் ஆகிடும். அந்த மாதிரி நிலைகள் ஏற்படும். எத்தது பெரிய டெவலப்மெண்ட் ஆகணும் எந்த ஒரு கம்பெனிக்குமே இந்த மிதுனத்தில் உட்கார குரு வந்து பெரிய கம்பெனிக்கூட தொடர்ச்சியான பிஸ்னஸ் கொடுக்க மாட்டான். ஒரு விதமான ஸ்லோவாக ட்ராக் பண்ணி தான் போவான். ஸோ அதனால் இந்த ஒரு மிதுனத்தில் உட்காரக்கூடிய குருவோட பலம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னா இது பொதுப்படையாக சொல்கிறது அப்படின்றத சொல்லலாம்.
ம் சரிங்க ஐயா. அடுத்ததாக வந்து நேயருடைய கேள்வி ஒன்று, சாலகிராம கல் அப்படின்னு ஒரு கல் இருக்குங்க ஐயா, அது வந்து வீட்டில் வச்சிருக்கலாமா? வீட்டில் வச்சிருக்கிறதுனால என்னென்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு எல்லாம் அவர் கேட்டிருக்காரு. இதை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் கொடுங்க ஐயா.
அதாவது சாலிகிராமம். உலகத்திலே சாலிகிராமன்றது யாருக்கும் கிடைக்காது. ஒரிஜினலாக சாலிகிராமம் ஒரு குரு வழியாவோ இல்லை அவங்களுக்கு தானாக வழியாவோ கிடைக்கிறதோ இல்லை ஜலத்தில் வழியாவோ கிடைச்சா அவ்வளோ நல்லது. சாலிகிராமம் போல் உலகத்தில் வந்து மின் ஜென்மா கர்மா, அதே நேரத்தில் பூர்வ புண்ணியம், ரெண்டாவது வந்து பித்திருக்கள் தோஷம். எப்போ ஒரு மனுஷனுக்கு பித்திருக்கள் தோஷம் தீருதோ இல்லை பித்திருக்கள் வழி தீருதோ ஆட்டோமேட்டிக்காக இந்த சாலிகிராமம் அவங்க வீட்டில் வந்து சேர்ந்துடும். ஸோ ஒரு பொருள் எங்கேயோ வரும், யாரோ எடுப்பாங்க, அந்த பொருள் அவங்க மூலிமா விற்பனையாயோ இல்லைன்னா அவங்க மூலிமா கொடுக்கப்பட்டோ இல்லை குரு மூலிமா கொடுக்கப்பட்டோ அது ஒருத்தர் வீட்டில் வந்து சேர்றது தான் இந்த சாலிகிராமம். இந்த சாலிகிராமம் எப்போ ஒருத்தர் மனுஷனை வந்து சேருதோ அப்போது அவனுக்கு கர்மா தீருதுன்னு அர்த்தம், அவன் பூர்வ புண்ணியம் போகுதுன்னு அர்த்தம், அவன் இறைவனோட த தன்மையை பெறப்போகிறான்னு அர்த்தம். அது இல்லாமல் ஏன்னா இமயமலையே சாலிகிராமம் தான். இமயமலையில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த பனிக்குள்ளே இருக்கக்கூடிய கல் பேரே சாலிகிராமம் தான். அது இல்லாமல் அந்த நதியில் கிடைக்கக்கூடிய அந்த கல்லை தான் சாலிகிராமம் சொல்லுவாங்க. அதில் அந்த சாலிகிராமத்தில் வந்து ஒரு புழு இருக்கும். அந்த புழு அந்த சாலிகிராமத்தோட அவ்வளோ பெரிய க கல்லாக இருக்கக்கூடிய ஒரு சின்ன மெலிசான புழு அது உள்ளே தங்கின்னு இருக்கும். அந்த புழு வந்து அதை உருட்டினே போகும், தன்னை இடத்துக்கு போகும், தன்னோட இரையை தேடும். அந்த தன்னோட இரையை சாப்பிட்டு அதை விடக்கூடிய மலம் தான் தங்கம். அதனால தான் நார்த்தில் சில இடத்துல வந்து தண்ணி கை எடுக்க சொல்ல தங்கம் வருது, தங்கம் கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறத அந்த மலமே தங்கம் தான். ஸோ அந்த மலமே தங்கமாக விடக்கூடியதான் அந்த புழு. அந்த புழு அதை வந்து அந்த சாலிகிராமத்தை காப்பாற்றின்னு இருக்கும். அதனால தான் அந்த சாலிகிராமத்துக்கு வந்து இருக்கக்கூடிய சக்தி. அதில் சாலிகிராமம் வீட்டுக்கு வந்துட்டுனா தண்ணியில் போட்டு அந்த சாலிகிராமத்தை வச்சுட்டு நைட்டில் ஊற வச்சுட்டு காலையில் அந்த தண்ணி குடிச்சா ப்ரெஷர், சுகர் சம்மந்தப்பட்டது, சில மனசு ஒரு தத்துவங்கள், அதாவது இது வந்து நோயை போக்குறது இல்லை, இருந்தாலும் ஒரு தத்துவங்கள், அந்த தத்துவங்களோட வழியில் நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக குறையும். அந்த குறையக்கூடிய தன்மை இதில் இருக்குது. அதுவும் சாலிகிராமத்தை வச்சு பூஜை பண்ணால் எதையும் பூஜை பண்ண வேணாம், வெறும் வீட்டில் சாலிகிராமமே போதும். வெறும் சிவன் அதில் போய் உட்காந்த மாதிரியாகவும், விஷ்ணு சாலிகிராமம் இருக்குது, அதுவும் உட்காந்த மாதிரியா இருக்கும். அது இல்லாமல் வெள்ளை கலரில் வரும், அது சிவனோட பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பொருளையும் நம்ம வாங்குறது ஒரு பெரிய பலன் நமக்கு கிடைக்கின்றதை சொல்கிறாங்க.
ஐயா, இப்போ அடுத்து வந்து சுலைமான் அப்படின்னு ஒரு கல் சொல்கிறாங்க இல்லையா, அந்த சுலைமான் கல்லும் இந்த சாலக்கிராம கல்லும் வந்து ஒரே விஷயம் தானுங்களா, இல்லை இதுக்கு வித்தியாசங்கள் இருக்குங்களா? அதை பற்றி சொல்லுங்க.
சுலைமான் கல் வேறு, சாலிகிராம் கல் வேறு. இவங்க வந்து சுலைமான் கல் வந்து சொல்லுவாங்க. சுலைமான் கல்லுக்கு வந்து இது இருக்காது வடிவம். ஸோ சாலிகிராமத்துக்கு ஒரு வடிவம் இருக்கும். ஸோ ஒரு ரவுண்டாக இருக்கும், ஒரு செயலாக இருக்கும். சுலைமான் கல் வந்து அங்கேருந்து விழுறது, அது துண்டு துண்டாக விழுறது, ஒரு ச ஒரு என்ன சொல்லுவாங்க அன்ஷேப்பாக இருக்கும். ஆனால் சுலைமான் கல்லோட வேலைன்னா திருஷ்டியை போக்கும்.
ம்
அதே நேரத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைகளை போக்கக்கூடிய தன்மை இந்த சுலைமான் கல்லுக்கு ஒன்று. அது உண்மையான கல்லாக இருக்கும். அந்த கல் இருந்தால் அது வீட்டில் வச்சு பூஜை பண்ண சொல்ல வழி வரும். வெளி வட்டாரத்தில் இடது புறத்தில் கதுவில் கட்டுறது அந்த சுலைமான் கல் வரும். இல்லை வயிற்றுலையோ இல்லை பேக்கெட்லேயோ வச்சுன்னு போனால் காரியங்கள் நடக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வச்சுக்கலாமே தவிர இது வந்து சாலிகிராமன்றது பூஜைக்குரியது.
சாலிகிராம் என்றைக்குமே பூஜைக்குரியதுன்றதை சொல்கிறார்.
ஐயா, நிகழ்ச்சியில் பங்கேற்று இவ்வளோ நேரம் நேர்களுடைய கேள்விக்கும் என்னுடைய கேள்விக்கும் ரொம்ப சிறப்பான விளக்கங்கள் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றிங்கய்யா.
வணக்கம். வணக்கம். vendhar tv நேயர்களுக்கும் கோடான கொடியரசுக்கும் இன்னும் நிறைய இருக்காக சொல்வார். வணக்கம்.
இத்துடன் ஜோதிட சவால் நிகழ்ச்சி நிறைவடைகிறது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.